الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله الكريم، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذي خلق الموت والحياة ليبلوكم أيكم أحسن عملا وهو العزيز الغفور. புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடிய வல்லோன் அல்லாஹ்வுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சாந்தியும் எம்பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களுடைய குடும்பத்தார்கள், தோழர்கள், குறிப்பாக இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய நம்மவர்கள் மீதும், நம்முடைய குடும்பத்தார்கள், உஸ்தாத்மார்கள் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. இந்த மன்றத்தில் எனக்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு நிலையில்லா உலகில் நிலையான அமல்கள். இந்த உலகம் என்பது நிலையானதல்ல, மாறாக இந்த உலகத்தில் நாம் இஹ்லாஸோடு செய்யக்கூடிய அமல்கள் மறுமையில் நமக்கு அது கை கொடுக்கும். உலகில் எந்த ஒரு விஷயமும் நிலையானதாக இருக்காது. உதாரணமாக எடுத்துக்கொண்டோம் என்றால் தற்போது நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவம், நம்முடைய பக்கத்து மாநாட்டிலே ஒரு சிறிய நிலச்சரிவு ஏற்பட்டது. வயநாட்டிலே ஒரு சிறிய நிலச்சரிவு ஏற்பட்டது. அதிலே பல மக்கள் பாதிக்கப்பட்டார்கள். அதிலே இருக்கக்கூடிய ஒரு இமாம், ஒரு ஆலிம், அவர் முன்தினம் எச்சரிக்கை செய்து மறுதினம் அவர் உயிரிழந்தார். இப்படியாக நிலையில்லா நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய அமல்கள் மட்டுமே, நிலையான அமல்கள் மட்டுமே நமக்கு கை கொடுக்கும் என்பதை நாம் அறிந்து வாழ வேண்டும். அல்லாஹ் தாலா குர்ஆனிலே கூறுகிறான், கஹ்ஃபிலே ஒரு இரண்டு நண்பர்களை பற்றி ஒரு சிறிய சம்பவத்தை சொல்கிறான். இரண்டு நண்பர்கள் இருக்கிறார்கள். அவங்க அதுல ஒரு ஆள் ஒரு பெரிய செல்வந்தனா இருக்கான். அவனுக்கு தோட்டம் இருக்கு, திராட்சை தோட்டம். அதை சுத்தி பேரித்த மரம் இருக்கு. அந்த பேரித்த மரம் ரெண்டு அடிப்படையில அவனுக்கு உதவியா இருக்கு. ஒண்ணு பேரித்த மரமாவும் இருக்கு, அதை அறுவடையும் செஞ்சுக்கலாம். இன்னொன்னு அந்த தோட்டத்தை பாதுகாக்கக்கூடிய வேலியாகவும் இருக்கு.
ரெண்டு தோட்டத்துக்கு நடுவுல ஆறும் ஓடுது. இந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அவனுக்கு செல்வத்தை கொடுத்துருக்கான். இன்னொரு நண்பர் இருக்கான், அவனுக்கு வந்து அவ்வளோவா ஒன்றும் செல்வம்லாம் கிடையாது. அவனை சந்திக்கிறதுக்காக ஒரு தடவை போகும்போது அந்த இன்னொரு நண்பன் அவன் சொல்கிறான், இதெல்லாம் பாரு என்னுடைய சொத்து தான், என்னுடைய இதுதான் அப்படின்னு சொல்லி தன்னை தானே புகழ்ந்து பேசிக்கிறான். அந்த சமயத்தில் அந்த இன்னொரு நண்பன் வந்து அவனுக்கு சொல்கிறான், எப்பா இதெல்லாம் அல்லாஹ் தான் உனக்கு கொடுத்தான், நீ வந்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்து என்பதாக அவனுக்கு சொல்லுவான். ஆனால் அவன் வந்து அதை பெருசாக ஒன்றும் கண்டுக்காமல் இருப்பான். அந்த சமயத்தில் அல்லாஹ் தாலா ஒரு பெரிய காற்று ஒன்றை வானிலிருந்து இறக்கி அவனுடைய தோட்டம் துறவெல்லாம் அழிய வச்சிருவான். இவ்வாறாக அவனுடைய தோட்டம் வந்து நிலையில்லா ஒரு உலகத்துடைய ஒரு பொருள் தான். அதே அவன் சுக்குர் செஞ்சிருந்தான் அப்படின்னா அவனுக்கு வந்து இன்னும் அதிகமாகவும் கிடைச்சிருக்கும். அதே போல் மறுமையிலையும் அவனுக்கு வந்து இது நிலையில்லா ஒரு அமலா அவனுக்கு கை கொடுத்துருக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, நம்ம உடம்புல வந்து 360 மூட்டுகள், இந்த ஜாயிண்ட் இருக்குல்ல, 360 ஜாயிண்ட் இருக்கு. அதில் ஒவ்வொன்றுக்கும் 360 இதில் ஒவ்வொன்றுக்கும் நம்ம சதக்கா செய்யணும். சதக்கா செஞ்சாதான் அதுக்கு வந்து முழுமையாக நன்றி செலுத்தின மாதிரி இல்லை, அதுக்கு ஈடு கொடுக்க முடியும் என்பதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. உடனே சஹாபாக்கள் கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், எப்படி 360 சதக்கா எப்படி எங்களால் செய்ய முடியும் என்பதாக கேட்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்போ நீங்கள் வந்து துஹா தொழுதுக்கோங்க. துஹா தொழுதீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இதுக்கான சுக்குரு செஞ்ச ஒரு நன்மை கிடைச்சிரும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க. இது போன்ற நிலையான அமல்களை நாம் வந்து அறிந்து காலத்தை புரிந்து நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வரணும். அடுத்ததாக ஒரு நாய் மிகவும் ரொம்ப தாகத்தில் இருக்கு. அதை பார்த்த ஒரு நபர் வந்து பார்க்குறாரு, நம்ம ஒரு தாகத்தில் இருந்தோம்னா, தாகத்தோட உச்சக்கட்ட நிலைமையில இருந்தோம்னா எப்படி நம்ம வந்து அதை கஷ்டப்படுவோமோ அந்த நிலைமையில அது கஷ்டப்படுது, அதுக்கு ஏதாச்சும் உதவி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அவர் தன்னுடைய நிலையை இறக்கி போறாரு. பக்கத்தில் ஒரு கிணறு இருக்கு. கிணத்துக்குள்ளே இறங்கி தன்னுடைய ஷூவை வாயில வச்சு உள்ளே இறங்குறாரு. இறங்கி ஷூவில் தண்ணி எடுத்து திரும்ப வாயில வச்சு மேலே கொண்டு வந்து அந்த நாய்க்கு வந்து தண்ணி கொடுக்குறாரு. அந்த நாய் அதை குடிச்சிருது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, அல்லாஹ் தாலா வந்து அவருக்கு பதில் சொன்னா எந்த அளவுக்குன்னு சொன்னா, கஃபரல்லாஹு தஆலா வ ஷக்கரல்லாஹ், அல்லாஹ் தாலா அவனை மன்னித்து விட்டான், இன்னும் அல்லாஹ் அவருக்கு ஷுக்ர் செய்தான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸில் குறிப்பிடுகிறார்கள். எனவே நிலையில்லா இந்த உலகில் நிலையான அமல்களை அறிந்து செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.